மாஞ்சோலை தேயிலை தோட்டம். இந்த தேயிலை தோட்டங்களை மட்டுமே நம்பி வாழ்ந்த இந்த மக்கள் இப்பொழுது அனைவருக்கும் வணக்கம். மாஞ்சோலை தேயிலை தோட்டம். மாஞ்சோலை அப்படின்னாலே 1999ஆம் ஆண்டு திருநெல்வேலி பாலத்தில் நடந்த அந்த படுகொலை தான் நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வரும். அந்த படுகொலைக்கு முன்பு, அந்த படுகொலைக்கு முன்பு தாமிரபரணி ஆற்றினுடைய அந்த சம்பவத்திற்கு பிறகாக மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்க்கை எப்படி மாறி இருக்கிறது அப்படின்னு நம்மளால் பிரித்து பார்க்க முடியும். இன்றைக்கு அந்த மக்கள் வந்து அடுத்த தலைமுறையை படிக்க வைத்து அவங்கவுங்க சொந்த ஊரில் குறைந்தபட்சம் ஒரு வீடு கட்டி தங்களுடைய வாழ்வாதாரத்தை கொஞ்சம் உயர்த்திருக்காங்க. 1999க்கு முன்னாடி சரியான சாலைகள் இல்லை, படிக்க பள்ளிக்கூடங்கள் இல்லை, மருத்துவ வசதிகள் இல்லை, ஒரு அவசர தேவைக்கு எந்த உதவியும் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு பிறகு அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் மாற்றப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 4வது தலைமுறை தோன்றிவிட்டது. இந்த தேயிலை தோட்டங்களை மட்டுமே நம்பி வாழ்ந்த இந்த மக்கள் இப்பொழுது உடனடியாக இந்த தேயிலை தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்படணும் அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியாக இருக்கிறது. இந்தியாவில் எத்தனையோ தேயிலை தோட்டங்கள் இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் அதிகமான தேயிலை தோட்டங்கள் இருக்கிறது. ஊட்டி, கொடைக்கானலில், வால்பாறையில் பல்வேறு பகுதிகள் இருக்கிறது. ஆனால் அந்த தேயிலை தோட்டங்களுக்கும் இந்த மாஞ்சோலையில் இருக்கக்கூடிய தேயிலை தோட்டத்துக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. இது இயற்கையாக விளைவிக்கக்கூடிய தேயிலை என்பதெல்லாம் தாண்டி இந்த தேயிலை தோட்டத்தோட வரலாறே மிக சுவாரஸ்யமானது. மற்ற தேயிலை தோட்டங்கள் வெள்ளைக்காரனால் உருவாக்கப்பட்டது. நம்ம மக்களை வந்து கூலிகளாக, அடிமைகளாக கொண்டு போய் கங்காணிகளை வைத்து பரதேசி படத்தில் வர்றது போல எரியும் படிக்காடு அப்படிங்கிற நாவலை படித்தவர்கள் தெரியும். ரத்தமும் சதையுமாக மக்களுடைய உழைப்பை வந்து அட்டைப்பூச்சி போல உறிஞ்சினாங்க. உறிஞ்சி மக்களை வந்து ஒரு கொத்தடிமை போல, அடிமை போல பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது மற்ற தேயிலை தோட்டம். ஆனால் இந்த தேயிலை தோட்டம் அப்படிப்பட்ட வரலாறு கிடையாது. ஒட்டுமொத்தமாக இந்த மாஞ்சோலை பகுதி உள்ளிட்ட மாஞ்சோலை, மேலே இருக்கக்கூடிய காக்காட்சி, நால்முக்கு, குதிரை வெட்டி இந்த பகுதிகள் வந்து ஒரு 8000 ஏக்கர்ல இந்த தேயிலை தோட்டம் இருக்குது. ஆனால் இந்த ஒட்டுமொத்தமான இந்த பகுதிகளுக்கு 74,000 ஏக்கர். இந்த 74,000 ஏக்கருக்கு யார் சொந்தக்காரங்க அப்படின்னா சிங்கம்பட்டி ஜமீனுடைய சொந்த சொத்து. சிங்கம்பட்டி ஜமீனுக்கு இந்த சொத்து எப்படி கிடைச்சதுன்னு மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யமான வரலாறு. அந்த வரலாறு தெரியாம மாஞ்சோலையை பற்றி முழுமையாக நம்ம பேச முடியாது. திருவிதாங்கூர் சமாஸ்தானத்துக்கு உட்பட்ட இந்த பகுதி மேற்கு தொடர்ச்சி மலை தான். மன்னராட்சியா இருக்கும்போது திருவிதாங்கூர் சமாஸ்தானத்துக்கு உட்பட்ட பகுதி. அப்ப திருவிதாங்கூர் சமாஸ்தானுடைய மன்னருக்கும் அவருடைய உறவினராக இருந்த எட்டு வீட்டு பிள்ளைக்கும் ஒரு மிகப்பெரிய சண்டை ஏற்படுது. ஒரு உள்முரண் பகைமுரணாக மாறுது. அப்போ திருவிதாங்கூர் சமாஸ்தானத்தில் எட்டு வீட்டு பிள்ளையை சமாளிக்க முடியல. அப்போ அங்க எட்டு வீட்டு பிள்ளையை சமாளிக்கக்கூடிய ஒரு வீரன் தேவைப்படுறான் அப்படின்னு உடனே சிங்கப்பட்டி ஜமீனுடைய உதவியை நாடுறாரு திருவிதாங்கூர் சமாஸ்தரை சார்ந்த மார்த்தாண்ட வர்மா. உடனடியாக மன்னர் உதவி கேட்டாரு, இவர் ஒரு மன்னர் அப்படின்னு சொல்லி இவர் போய் போர் தொடுத்து போறாரு. போர் தொடுக்க போகும்போது எட்டு வீட்டு பிள்ளையை வீழ்த்துறாரு. ஆனா அந்த போர்ல அவர் இறந்து போறாரு. போர்ல சிங்கப்பட்டி ஜமீன் இறந்து போனதற்கு ஒரு பரிகாசமாக ஏதாவது சிங்கம்பட்டிக்கு செய்யணும் அப்படின்னு உடனே தன்னுடைய பாத்தியத்துக்கு உட்பட்ட தன்னுடைய சமாஸ்தானத்துக்கு உட்பட்ட 74,000 ஏக்கர் நிலப்பரப்பை பரிசாக அந்த மரணத்திற்கு வந்து ஒரு பரிகாசமாக கொடுக்கிறாரு திருவிதாங்கூர் சமாஸ்தானத்தை சார்ந்த மன்னர். ஆனா அந்த 74,000 ஏக்கர்ல விவசாயம் கிடையாது, முழுக்க முழுக்க ஒரு அடர்ந்த காட்டு பகுதி. சிங்கம்பட்டி வந்து ஜமீன் வந்து இங்க வந்து பார்க்க முடியல. அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, சிங்கம்பட்டி ஜமீனுடைய வாரிசு சென்னையில படிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப அவர் ஒரு வழக்குல சிக்கிறாரு. அந்த வழக்கினுடைய செலவுகளுக்கு அவருக்கு அன்றைக்கு மிகப்பெரிய ஒரு தொகை தேவைப்படுது சென்னை நீதிமன்றத்துல, சென்னை மாகாணத்துக்கு உட்பட்ட பகுதியில். அப்போ அவர் ஒரு 8,000 ஏக்கரை பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷனுங்கிற வடநாட்டை சார்ந்த ஒரு தொழில் முதலாளி அவருக்கு அந்த 8,000 ஏக்கரை மட்டும் வித்துறாரு. வித்துட்டு தன்னுடைய வழக்கு செலவுகளுக்கு அதை பயன்படுத்துறாரு. அந்த 8,000 ஏக்கர்ல ஒரு பகுதி தான் இப்ப நம்ம நின்றுகிட்டு இருக்கிற இந்த பகுதி. இது மாஞ்சோலையுடைய மேட்டு பகுதி. தரைமட்டத்திலிருந்து 3336 அடி உயரத்துல நம்ம நின்று பேசிக்கிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட நம்ம இந்த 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 இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஊட்டியில கொடைக்கானல்ல ஒரு அடர்ந்த வனப்பகுதியில் இருப்பது தோன்றும். ஆனா இது வந்து திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து 56 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய ஒரு தாய் மடி போல இருக்கக்கூடிய மாஞ்சோலை. நமக்கு எல்லாம் பார்க்கும்போது அழகா இருக்கு, முழுக்க பனி படர்ந்திருக்குது, தேயிலை பார்க்கும்போது பச்சை பசேன்னு இருக்கு. ஆனா இந்த தேயிலை காடுகளை உருவாக்க ரத்தமும் சதையுமாக, ஆண்டைக்கு சரிபாதி ரத்தம் கொடுத்தோம், அட்டைக்கு சரிபாதி ரத்தம் கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி இந்த காடுகளை உருவாக்க ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் உயிரை கொடுத்திருக்காங்க. ஒரு காட்டுப்பகுதியில் ஒரு சாலை அமைப்புங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. வெள்ளக்காரன் சாலை அமைப்பதற்கான நோக்கம் வேற. அவனுக்கு வந்து அவன் இருந்த பகுதியில் குளிர்ச்சியான பகுதி. அதுபோல தமிழ்நாட்டில் தேடி பார்த்து உதகமண்டலம், கொடைக்கானல் அப்படின்னு சொல்லி அந்த பகுதியில் தேடி தேடி தன் ஓய்வெடுக்க உருவாக்கினான். ஆனா இது ஒரு நிறுவனம் உருவாக்கியது. ஒரு நிறுவனம் வெள்ளைக்காரனுடைய ஆட்சியில் 1929ஆம் ஆண்டு அக்ரிமெண்ட் போடப்பட்டு 99 ஆண்டுகள் அந்த அக்ரிமெண்ட் போடப்படுது. அந்த அக்ரிமெண்ட் அடிப்படையில் தான் இந்த மாஞ்சோலையில் இருக்கக்கூடிய இந்த தேயிலை தோட்டங்கள் உருவாக்கப்படுகிறது. அப்படி உருவாக்கப்பட்ட இந்த தோட்டம் என்ன ஆகுது அப்படின்னா, சுதந்திர இந்தியாவுக்கு பிறகு சென்னை மாகாணம் தமிழ்நாடாக மாறுகிறது. தமிழ்நாடாக மாறிய பிறகு ஜமீன்தாரி முறை ஒழிக்கப்படுகிறது. ஜமீன்தாரி முறை ஒழிக்கப்பட்டு சொத்துக்கள் அரசுடைமையாக்கப்படுது. அப்படி அரசுடைமையாக்கப்பட்ட பிறகு இந்த பாம்பே பர்மா டிரேடிங் கார்பரேஷன் அப்படிங்கிற இந்த நிறுவனத்திடம் இருந்த இந்த சொத்துக்களுக்கும் அரசாங்கம் இன்னொரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. அரசுக்கும் அந்த நிறுவனத்துக்குமான ஒரு ஒப்பந்தமாக மாறுகிறது. ஆனா 99 வருஷம் அந்த அக்ரிமெண்ட் வந்து புதுப்பிக்கப்படுது. ஆனா 1929 போடப்பட்ட இந்த அக்ரிமெண்ட் 2028 முடிவுக்கு வருது. 2028 வரைக்கும் முடிவுக்கு வருது. ஆனா இப்போ இன்னொரு 4 ஆண்டுகள் இருக்கு. இந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த ஒத்திகையை வந்து அக்ரிமெண்ட்டை ரத்து பண்ணி மக்களை வந்து இந்த தோட்டத்திலிருந்து வெளியேற்றுக்கான கொஞ்சம் கொஞ்சமான முயற்சி நடைபெறுது. அப்போ மக்கள்கிட்ட நம்ம கூடி பேசும்போது மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, 3 தலைமுறையாக நாங்கள் உழைச்சிட்டோம், இந்த காட்டுக்காக எங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிட்டோம். ஆனால் இப்போதைக்கு நாங்கள் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துருக்கோம். இந்த காடுங்கிறது வந்து எங்களுக்கு ஒரு கஷ்டமான வேலை தான். இங்கே வேலை செய்யறதுங்கிறது ரொம்ப இருக்கிறதுலேயே ரொம்ப கடினமான கஷ்டமான வேலை தேயிலை தோட்டங்களை வேலை செய்யறது. ஏன்னா குனிஞ்சி வேலை பார்க்கறது. இனி குனிஞ்சு குனிஞ்சு வேலை பார்த்த எங்களால் ஒரு இடத்துல உட்கார்ந்து வேலை பார்க்க முடியாது. கொஞ்ச நாள் வந்து இந்த ஸ்ட்ரைக் நடந்துச்சு தோட்டங்கள்ல. அப்போ நாங்கள் திருப்பூர் இருக்கிற பனியன் கம்பெனிக்கு வேலைக்கு போனோம். எங்களால் பனியன் கம்பெனியுடைய வேலையை பார்க்க முடியல. ஏன்னா அங்கே உட்கார்ந்து வேலை பார்க்கணும். எங்களுக்கு இந்த இயற்கையான காற்று, இந்த அட்டைப்பூச்சிக்கு 24 வருஷமா ரத்தம் குடிச்சு ரத்தம் ஒழுக ஒழுக வேலை பார்த்துருக்குறோம். இந்த பனியில வேலை பார்த்துருக்குறோம், கொட்டுகிற மழையில வேலை பார்த்துருக்குறோம். மழையிலும் பனியிலும் கடுமையான குளிரிலும் வேலை பார்த்த நாங்கள், பின்னாடி சாக்கு மூட்டையை சுமந்து கொண்டு ஈரம் சொட்ட சொட்ட வேலை பார்த்த நாங்கள், 450 ரூபா கூலி தான். இன்னைக்கு குறைந்தபட்ச ஒரு சித்தாள் கூலி கூட 1000 ரூபாயா மாறிடுச்சு. ஆனால் இந்த 450 ரூபா கூலி வாங்கினாலும் நிறைவான வாழ்க்கையை வாழ்றோம். இதை தாண்டி எங்களால் சிந்திக்க முடியல. ஆனால் என்ன பிரச்சனைனா மக்களால் இதை வெளிப்படையாக பேச முடியல. இப்போ இந்த நிறுவனம் செட்டில்மெண்ட் பண்ணேன்னு சொல்ல வராங்க. நிறுவனம் சொல்லுவது என்னன்னா, இது லாபகரமான தொழிலாப்பா, லாபகரமான தொழில் இல்லாமல் இல்லை. தமிழ்நாட்டில் விளைகிற தேயிலைகளே மாஞ்சோலை தேயிலைக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய சுவை உண்டு. அதுக்குன்னு ஒரு தனித்த ஒரு பிரசித்துவம் உண்டு. ஆனால் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துடைய முதலாளி, நான் இந்த தேயிலை தோட்டங்களை இன்வெஸ்ட் பண்றதை விட பிற தொழில்களில் அவர் வந்து கிரிக்கெட் மேலே அவருக்கு பெரிய நாட்டம், குதிரை பந்தயத்தின் மீது நாட்டம், அதில் எனக்கு வந்து மிகப்பெரிய லாபம் இருக்கிறது. அதனால இது லாபமாக எனக்கு வந்து இதை மெயின்டைன் பண்ண முடியலை. இன்னொன்று அடுத்த தலைமுறையும் வேலைக்கு வர ஒத்துழைக்க மாட்டாங்க. அதனால நான் இந்த நிறுவனத்தை வந்து மூடுறேன்னு சொல்லி இப்போது கிட்டத்தட்ட 8க்கும் மேற்பட்ட ஃபேக்டரிஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூடப்பட்டிருக்குது. இப்போதைக்கு இந்த குதிரை வெட்டி பகுதியில் மட்டும்தான் ஒரே ஒரு ஃபேக்டரி செயல்பட்டு கொண்டிருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக மூடிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த மாதத்தினுடைய இறுதி நாட்களுக்குள்ள இந்த மக்களுக்கு மொத்தமாக செட்டில்மெண்ட் செய்யப்பட்டு மக்கள் வந்து அவங்கவங்க ஊர்களுக்கு அனுப்பப்படுறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து ஒரு வெறித்த முகத்தோடு இருக்காங்க. நான் எல்லா ஊர்லேயும் உள்ள தேயிலை தோட்ட மக்களுக்கு நான் பார்த்துருக்கிறேன். மூணாறுல நமக்கு தெரிஞ்ச மக்கள் இருக்காங்க, அதே போல் இடுக்கியில் இருக்காங்க, இங்கே கூடலூர் பகுதியில் என்னுடைய உறவினர்களே இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒரு அந்த பனிக்காடுகளில் வேலை செஞ்சு விளைஞ்சு இறுகிய முகத்தோடு கை கால்களை வெடிப்பு வந்து உதடுகளை வெடிப்பு வந்து அப்படி இருப்பாங்க. கடுமையான பனியா இருக்கும். ஆனா இந்த தேயிலை தோட்டங்களை வேலை பார்க்கக்கூடிய மக்கள் வந்து மக்களுடைய முகத்தை பார்க்கும்போது திருநெல்வேலி வட்டார வழக்கம் சொல்லுவாங்க, லட்சணமா இருக்கான் அப்படின்னு சொல்லி. அந்த லட்சணம் வந்து இந்த மக்களுடைய முகத்தில் தெரிஞ்சுதுன்னா இந்த காற்று வேற எங்கேயும் இல்லை. இப்போ ஊட்டி கொடைக்கானல்ல அதிகமான மக்கள் பயன்பாட்டுக்கு போய் நிறைய கொஞ்சம் கொஞ்சம் தொழிற்சாலைகள் வந்து வாகன புகைகள் வந்து பிளாஸ்டிக்கை போட்டு மக்களுக்கு குப்பைகளை போட்டு அந்த நிலம் வந்து கொஞ்சம் மாசடைஞ்சிருச்சு. ஒரு அண்ணன் கூட சொன்னாரு, ஊட்டிக்கு போயிருந்தேன், அது என்னமோ நம்ம மேலப்பாளையம் சந்தை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ ஊட்டியே வந்து ஒரு சந்தை போல மாறிவிட்டது. ஆனா அதற்கு மத்தியில மாஞ்சோலை இன்னும் மக்கள் பயன்பாடு இல்லாதனால அப்படி இருக்கு, ஒரு அழகா இருக்கு. ஒரு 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 அகத்தியர் வாழ்ந்த மலை எப்படி இருந்திருக்கும் ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி, அப்படி ஒரு இயற்கையான காற்றோடு அந்த மக்கள் சுவாசிப்பதனால பெரிய நோய் நொடி இல்லை. நிறைய பேரை பார்க்கும்போது எல்லாருக்கும் அந்த முகக்கலை இருக்கு. உழைப்பாளிகள் தான், உழைச்சு உழைச்சு ரேகைகள் தேஞ்சவங்க தான், கால் நரம்புகள் அருந்தவங்க தான். ஆனாலும் அவங்க ஆரோக்கியமா வாழ்றாங்க. அப்ப அந்த ஆரோக்கியமா வாழக்கூடிய இந்த இடத்தை விட்டுட்டு அந்த மக்கள் வந்து எங்க போவாங்க? இப்ப நம்ம வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, மக்கள் வைக்கிற கோரிக்கை, இந்த 25 வருஷம் 30 வருஷம் நாங்கள் வேலை பார்த்துட்டோம். இதுக்கு முன்னாடி எங்க அப்பா, அதுக்கு முன்னாடி எங்க தாத்தா, 100 ஆண்டு காலமா கடந்து வந்துட்டோம். எங்களுக்குன்னு இப்பதான் கொஞ்சமா ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கோம். ஒவ்வொரு ஊர்லயும் அந்த வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்கியிருக்கிறோம். இப்ப இந்த நிறுவனம் கொடுக்குற ஒரு 2 லட்சம் 3 லட்சம் இந்த பணத்தை வச்சுதான் எங்க வீடு கட்டுற கடன் அடைக்க போறோம். ஆனா வீடு கட்டுற கடன் அடைச்சிருவோம், எங்க பிள்ளைகளுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டிடுவோம், அடுத்த தலைமுறைக்கு தேவையான ஏதோ ஒன்று செஞ்சிருவோம். நாங்க இன்னும் மீதம் இருக்கிற காலத்தை, சில பேர் 58 வயசு 59 வயசுல இருக்காங்க, சில பேர் 35 வயசுல வேலை பார்க்குறாங்க. இன்னும் எங்களுக்கு ஒரு 15 ஆண்டு காலம் எங்களுக்கான பணிக்காலம் இருக்கு. 60 வயது தான் ஓய்வு. அந்த ஓய்வுக்கு பிறகுதான், 58 வயசுக்கு பிறகுதான் எங்களுக்கு அந்த பென்ஷன் கூட இந்த நிறுவனம் கொடுக்கும். அப்போ இன்னொரு 15 ஆண்டு வருஷத்தை நாங்கள் என்ன செய்ய போறோம்? இப்போ எனக்கு 50 வயசு ஆகுது. இந்த 50 வயசுக்கு அப்புறம் நான் போய் என்ன வேலை பார்ப்பேன்? தேயிலை தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு என்னால் பீடி சுருட்ட கூட முடியாது. அப்போ என்னுடைய வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியா இருக்கு அப்படிங்கிற இதை வைக்கிறாங்க. என்னதான் நிறுவனம் வந்து தங்கள் தரப்புலேருந்து ஒரு 4 ஆண்டுகளுக்கான கூலியை வந்து கொடுக்குறாங்க. ஒரு வருஷத்துக்கு வந்து இவங்க 1 லட்சம் சம்பாதிக்கிறாங்கன்னா மொத்தமாக அவங்களால கொடுக்க முடியலனா கூட ஒரு 2.5 லட்சம், அதிகபட்சம் ஒரு 25 வருஷம் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு 2,83,000 வரைக்கும் தான் உச்சபட்சமாக செட்டில்மெண்ட் செய்யப்படுகிறது. இந்த 2,83,000 வைத்துக்கொண்டு அவங்க ஒட்டுமொத்தமான இனி வரக்கூடிய வாழ்வாதாரத்தை பார்க்க முடியுமா என்றால் சத்தியமா முடியாது. அப்போ அரசு என்ன செய்ய போகிறது? 1954க்கு பிறகு ஜமீன்தாரி முறை ஒழிக்கப்பட்ட பிறகு ஒட்டுமொத்தமான காடும் அரசுடைமையாக மாற்றப்பட்டுச்சு. இது அரசுடைய நிலம். இந்த நிலத்துல தான் மக்கள் உழைச்சிருக்காங்க, அவங்க வாழ்வாதாரத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ Bombay Burma trading corporation settle செய்வது போல அரசு எங்களுக்கு ஏதாவது செய்யணும். அவங்க வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, எப்படி கூடலூர்ல இருக்கக்கூடிய அந்த தேயிலை தோட்டத்தை அரசு எடுத்து நடத்தி டான்டி நிறுவனத்தை ஒப்படைச்சாங்களோ அதே போல இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தையும் அரசு எடுத்து நடத்த வேண்டும். உண்மையிலே சொல்றேங்க, அரசு எடுத்து நடத்தினா ஆகச்சிறந்த வருமானத்தை பார்க்க முடியும். ஆனால் தமிழ்நாடு அரசுக்கு அப்படி ஒரு நோக்கம் இருக்கிறதா என்ற கேள்விக்குறி எழுகிறது. இது மக்களுடைய கோரிக்கை மட்டுமல்ல, மரியாதைக்குரிய முன்னாள் சபாநாயகர் அம்பாசமுத்திரம் தொகுதியுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா ஆவுடையப்பன் அவர்கள் வந்து நேற்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அவர் தன் தரப்பிலிருந்து ஒரு மனுவை கொடுத்திருக்கார். அரசு இந்த தோட்டத்தை எடுத்து டான்டி நிறுவனமாக நடத்த வேண்டும் என்று. ஆளுங்கட்சியினுடைய ஒரு முக்கியமான பிரமுகர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் எந்த நேரமும் வந்து தொலைபேசி மூலமாக உரையாடக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடியவர், எல்லா அமைச்சரோடும் பேசக்கூடியவர், அவரே மாவட்ட ஆட்சியர்கிட்ட கோரிக்கை வைக்கிறார். மாவட்ட ஆட்சியர் யார்கிட்ட கோரிக்கை வைப்பாரு? தலைமைச் செயலர்கிட்ட. தலைமைச் செயலர் யார்கிட்ட கோரிக்கை வைப்பாரு? மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள்ட்ட. நேரடியாக ஐயா ஆவுடையப்பனே இந்த கோரிக்கை முன்னெடுக்கலாம். திமுக அரசின் மீது இந்த மக்களுக்கு ஒரு வருத்தம் இருந்தது.
இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் வந்து கூலி உயர்வு கேட்டு 70 ரூபாயிலிருந்து 100 ரூபாயை கேட்டு போராடிய பொழுது திமுக அரசு அந்த மக்களை நசுக்கியது. துப்பாக்கியை வச்சு சுட்டு போடு, அவன் என்ன பண்ணிடுவான்னு பார்ப்போம் என்று அந்த மக்களை வந்து நீங்க பீரங்கி வச்சு அடிச்சு கொண்டிருக்காங்க, துப்பாக்கி தோட்டத்தில் கொண்டிருக்காங்க, வளரி வச்சு வெட்டி வீசி கூட கொண்டிருக்காங்க, விஷ ஊசி ஊசி கொண்டிருக்காங்க. தண்ணீரை ஒரு ஆயுதமாக மாற்றி, ஆற்று தண்ணியை ஒரு ஆயுதமாக மாற்றி மக்களை கொல்ல முடியும் என்றால் அது தாமிரபரணி ஆற்று படுகொலை. அந்த படுகொலையில் அதிகமாக பாதிக்கப்பட்டது தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்கள். அதே போல வந்து இஸ்லாமிய பெருமக்கள், அருந்ததிய மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டாங்க. அதுல வேடிக்கை பார்க்க வந்த அந்த கூட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்க வந்தவர்கள் கூட இறந்து போனாங்க. ஒரு 2.5 வயது குழந்தையும் தாயும் அந்த தாமிரபரணி ஆற்றுல குழந்தையை பிடுங்கி காவலர் போட்டுறாரு. அந்த தாய் வந்து அந்த குழந்தையை தூக்க போறா, அந்த பெண்ணுடைய நெஞ்சில எட்டி மிதிச்சு ஒரு சாதியை சொல்லி திட்டி தூக்கி எறிஞ்சிருக்காங்க. அப்போ அவர் ஒரு மிகப்பெரிய சாதி அடக்குமுறையாகவும் அந்த மக்கள் மத்தியில பார்க்கப்பட்டது. அந்த இடத்துல அரசியல் வேறுபாடுகளை தாண்டி மரியாதைக்குரிய புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் ஐயா மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர் வந்து ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை இந்த தேயிலைத்தோட்ட தொழிலாளருக்கு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் பேசும்போது கிருஷ்ணசாமி அவர்களை வந்து அவங்க எவ்வளவு நேசிக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அரசியல் ரீதியாக அவர் வந்து திமுக அதிமுக கூட்டணி வைத்ததால் அவர் தோல்வி அடைந்திருக்கலாம். ஆனா மக்கள் மத்தியில பொதுவா மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளருடைய மத்தியில இங்க 4 சமூகங்கள் இருக்கு. குறிப்பா தேவேந்திர சமூகம், அருந்ததியர் சமூகம், அதே போல வந்து ஆசாரி சமூகம், மறவர் சமூகம். இந்த 4 தான் வந்து இங்க இருக்காங்க. பெரும்பான்மையாக தேவேந்திர குல வேளாளர் இருக்காங்க. அவங்க மத்தியில அவருக்கு ஒரு பெரிய மதிப்பு இருக்கிறது. அவர் போராடின பிறகுதான் கொடியங்குளத்தை பார்க்க வந்தவர் இங்க பார்வையிட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களோட வலிகளையும் வேதனையும் வந்து அவர் கடத்தினாரு. அந்த போராட்டம் மட்டும் நடைபெறலைன்னா, சிறைவாசம் ஏற்படலைன்னா, மக்கள் சாகலைன்னா இன்னைக்கு நாங்கள் 150 ரூபாய்க்கு தான் உழைச்சிக்கிட்டு இருப்போம். இந்த 450 ரூபா வருவதற்கும் மருத்துவமனை வருவதற்கும் இங்கே குறைந்தபட்ச ஒரு கழிவறை, ஒரு சாலை, ஒரு பள்ளிக்கூடம் வருவதற்கும் கிருஷ்ணசாமியோட பங்களிப்பு பெரிய பங்களிப்பு அப்படிங்கிறத அந்த மக்கள் இன்னைக்கும் பசுமையாக நினைவு கூர்றாங்க. அவரும் இன்னைக்கு அறிக்கை விடுறாரு, இதை வந்து அரசு எடுத்து நடத்தணும் அப்படிங்கிற கோரிக்கை. அப்போ பொதுவான தலைவர்கள் மரியாதைக்குரிய நாம் தமிழ் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் இதுக்கு ஏற்கனவே தொடர்ச்சியா அறிக்கை கொடுத்து அரசு எடுத்து இந்த டேன்டீன் நிறுவனத்தை ஒப்படைக்கணும், ஒப்படைத்து இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதான் மிக முக்கியமான கோரிக்கை. இந்த காட்டிலிருந்து தேயிலை தோட்டங்கள் இல்லாமல், இந்த மக்கள் இல்லாமல் இந்த காடு மாறினா இந்த காடு என்னவாகும் அப்படிங்கிற கேள்விக்குறி ஏற்படுது. நிச்சயமாக அரசிடமோ இல்லை அரசு சார்ந்த யாரோ ஒரு தனி நபர்கிட்டயோ இந்த அரசு இந்த ஒட்டுமொத்தமான காடுன்னு ஒப்படைக்கப்படும். இப்போ காற்றலைகள்ல சொல்றாங்க, அந்த செய்தி உண்மையா பொய்யாங்கிறத தாண்டி அந்த செய்தியை மறுக்க முடியல. ஒட்டுமொத்தமான இந்த பகுதிகளில் தான் அதிகமான இயற்கையான ஆக்சிஜன், ஒரு தூய்மையான ஆக்சிஜன் இருக்கு. அப்போ அந்த ஆக்சிஜனை உற்பத்தி செய்து அதை விற்கக்கூடிய நிறுவனங்களுக்கு, குறிப்பா அதானியிடம் வந்து இந்த ஒட்டுமொத்தமான காட்டை கொடுக்கிற ஒரு திட்டம் கூட அரசு சார்ந்த அதிகாரிகள்ட்ட இருக்கிறது. அப்படி ஒரு அப்ளிகேஷன் வைக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை அதானிக்கு இந்த காடு கொடுக்கப்பட்டா அதானி இங்க உண்மையிலே என்ன பண்றாருங்கிற கூட நம்ம எட்டி பார்க்க முடியாது. தேயிலை தோட்டத்துல மக்கள் இருக்கும்போதே வனத்துறையோட கட்டுப்பாடு அதிகமா இருக்கு. சாதாரண மக்கள் வர முடியாது, கடுமையான அனுமதிகளுக்கு பிறகுதான் வர முடியும்.
பெரிய சுற்றுலாக்களுக்கு வந்து மக்கள் வர்றதில்லை, ரொம்ப ரேராக முறைப்படி அனுமதி வாங்கி வர முடியும். ஆனால் இங்கே உண்மையிலேயே மக்கள் வரக்கூடிய பகுதி ஊட்டி கொடைக்கானலை விட இப்போ மே மாதம் 29ஆம் தேதி நிற்க முடியல, மழை பொழிஞ்சிக்கிட்டு இருக்குது. அவ்வளோ மதியானம் 2:30 மணிக்கு வந்து அவ்வளோ சில்லுன்னு ஒரு கிளைமேட் இருக்குது. அப்போ எவ்வளவு அருமையான ஒரு ஊர். சுற்றுலாவையும் மேம்படுத்தலாம், தேயிலை தோட்டங்களையும் மேம்படுத்தலாம், சுற்றுலாவின் மூலமாக வருமானத்தை பெருக்கலாம், தேயிலை தோட்டங்களின் மூலமாக வருமானத்தை பெருக்கலாம். அதை தாண்டி பல இயற்கை சார்ந்த நிறுவனங்களை இங்கே உருவாக்க முடியும். அதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை விட்டுவிட்டு மக்களை வெளியேற்றினா பாம்பே ட்ரேடிங் கார்பரேஷன் வந்து போயிடுவாங்க, ஒரு 2 நாளில் போயிடுவாங்க, 3 நாளில் போயிடுவாங்க. அவங்களுக்கு காலி பண்ணி போகிறதுல பெரிய சிக்கல் இல்லை. ஆனால் அதுக்கு பிறகு இந்த காடு காடாக இருக்குமா, இல்லை அது பயன்படுத்த முடியாத காடாக மாறுமா, இல்லை விலங்குகளுக்கான காடாக மாறுமா, இல்லை தனியார் முதலாளிகளுக்கான காடாக மாறுமா அப்படிங்கிறதான் இங்கே இருக்கிற கேள்விக்குறி. மக்கள்கிட்ட முழுமையாக நம்ம பேசும் பொழுது மக்கள் இங்கிருந்து போகிறதுக்கான மனசு இல்லை, ஆனால் வேற வழி இல்லைன்றாங்க. நிறுவனம் வந்து வலுக்கட்டாயமான மக்களை போக சொல்லலை. நிறுவனம் வந்து இந்த தேயிலை தொழில்களை வந்து பெரிய லாபம் இல்லை, இதை தாண்டிய தொழில லாபம் இருக்குது. ஆனால் இந்த தொழில் லாபகரமானது தான். இருக்கிற தேயிலை தோட்டங்களே இது வந்து ரொம்ப சிறப்பான தேயிலை தான். ஆனால் இதை தாண்டிய வேற தொழில்கள் நான் செய்ய போறேன்னு சொல்லி அந்த முதலாளி இதுலேருந்து விலக பார்க்குறாரு. 2028க்கு முடியக்கூடிய அந்த ஒப்பந்தத்தை 3 ஆண்டுக்கு முன்னாடியே முடிக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அவரை முடிக்கிறதுக்கு யார் வந்து தூண்டுதலாக இருந்தாங்க, யாரை வந்து அவரை வற்புறுத்துறாங்க அப்படின்னா அரசாங்கமும் வனத்துறையும். வனத்துறையிட்ட பேசும்போது வனத்துறை சார்பாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து முண்டந்துறை களக்காடு புலிகள் காப்பகத்தில் வருது, இது ஒரு ஹை பஃபர் சோனு, இங்கே வந்து இந்த தேயிலை தோட்டங்கள் இருப்பதனால, இந்த மக்கள் நடமாட்டம் இருப்பதனால நிறைய உயிரினங்கள் பாதிக்கப்படுது. குறிப்பாக இந்த தமிழ்நாட்டிலேயே இந்த தேயிலை தோட்டங்களை மட்டும்தான் செயற்கை உயிர்கொல்லி மருந்துகளை வந்து பயன்படுத்தக்கூடாது, உரத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி வனத்துறை வந்து ஒரு கடுமையான ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. அது ஏன்னா கரடி போன்ற உயிரினங்கள், மற்ற உயிரினங்கள் வந்து இந்த குட்டி வந்து இதை வந்து சாப்பிட்ருது. இந்த தேயிலை செடியில் இருக்கக்கூடிய தேயிலைங்கிற செடியில் ஒரு மரம், 124 வருஷம் மரம், இந்த மரத்துக்கு கீழ இருக்கக்கூடிய ஒரு கிழங்கு இருக்கு. பொதுவாகவே வேரில் வந்து சின்ன சின்ன முடிச்சு முடிச்சா இருக்கும், அந்த முடிச்சில் கிழங்கு இருக்கும், எல்லா வேர்லையுமே கிழங்கு இருக்கும். அந்த கிழங்கை வந்து இந்த கரடிகள் சாப்பிடுது. அப்படி சாப்பிடும்போது இதில் இருக்கக்கூடிய செயற்கை உயிர்கொல்லி உரங்கள் வந்து அந்த விலங்குகளை வந்து கொன்றுது, அது இறந்து போயிடுது, உயிரிழப்பு ஏற்படுது. அதனால இதை வந்து தடை செஞ்சு கடந்த 4 ஆண்டு காலமாக முழுமையாக தடை பண்ணியிருக்காங்க. உண்மையிலே அது வனத்துறையுடைய ஆகச்சிறந்த பணி, அதை நம்ம பாராட்டுறோம். அதே போல வனத்துறை வந்து இதுல மிக முக்கியமாக சொல்வது, மற்ற புலிகள், யானைகள், மற்ற மிருகங்கள் வந்து இதில் நடமாட்டம் அதிகம் இருப்பதனால மனித நடமாட்டமோ இல்லை வேறு ஏதாவது நிறுவனங்கள் தொடர்ச்சியாக இருந்தால் அது வந்து பாதிக்கப்படும். அதனால முழுமையாகவே நாங்கள் வந்து இந்த தேயிலை வந்து இனிமேல் வெட்டாம இந்த பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷனுடைய ஒப்பந்தம் முடிந்த பிறகு, மக்கள் வந்து அப்புறப்படுத்தப்பட்ட பிறகு முழுமையா இந்த செடிகளை நாங்கள் வந்து மரமாக வளர்க்க விடுவோம். இந்த செடிகள் வந்து இங்க இருக்கக்கூடிய மற்ற விலங்குகளுக்கு ஒரு பாதுகாப்பு அரண் போல, ஒரு வீடுகள் போல மாறிடும். மனித நடமாட்டமே இல்லாத பகுதியாக இதை உருவாக்கணும். தமிழ்நாட்டில் எல்லா காடுகளும் அழிஞ்சிருச்சு. குறைந்தபட்சம் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில திருநெல்வேலி மாவட்டத்தில் கூடிய இந்த காட்டையாவது காப்பாற்றுவோம் அப்படிங்கிறது வனத்துறைய கோரிக்கை. அதைத்தான் நீதிமன்றத்திலையும் வனத்துறை வந்து ஒரு வழக்காக போட்டு அந்த வழக்கின் மூலமாகத்தான் இந்த பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் நிறுவனத்தில் ஒப்பந்தத்தை முடிப்பதற்கும் அந்த பணியாளர்களை தொழிலாளர்களை இங்கிருந்து அப்புறப்படுத்துக்கும் முயன்றிருக்காங்க. ஆனால் வனத்துறை சொன்னபடி செய்யுமா? சொன்னபடி ஏற்கனவே செய்திருக்கிறதா? இது தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய எல்லா காடுகளையும் இப்படி காப்பாற்றிருக்குதா? இன்னைக்கு இருக்கிற வனத்துறை அதிகாரியும் ஃபாரஸ்டரும் ரேஞ்சரும் நேர்மையான அதிகாரிகள் இருக்கலாம், காட்டை நேசிக்கலாம், இந்த வன சட்டத்தின் அடிப்படையில் எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்தலாம். உண்மையிலே வந்து இங்கே பிளாஸ்டிக் பயன்பாடு இல்லை, மது போத்தல்கள் பார்க்க முடியல, டாஸ்மாக் இல்லை, மக்களை வந்து ரொம்ப தடை செய்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி குடிக்கிற நபர்களையோ இருசக்கர வாகனங்களை வந்து முழுமையாக அனுமதிக்கலை, கார்களையும் வந்து ரொம்ப கவனித்து முழுமையான பரிசோதனை பண்ணி தான் அனுமதிக்கிறாங்க. போதைப்பொருள் நடமாட்டம் எதுவுமே இல்லை, சிகரெட்டு பீடி கூட ஒரு துண்டு கூட பார்க்க முடியல. அப்படி உண்மையிலேயே இந்த காட்டை ரொம்ப அழகாக வனத்துறை பாதுகாத்திருக்காங்க. ஆனால் இது போல வரக்கூடிய வனத்துறை அதிகாரிகள் இருப்பாங்களா? அடுத்து வரக்கூடிய ரேஞ்சர் இருப்பாரா? அதுக்கு ஒரு வரக்கூடிய ஃபாரஸ்ட் அதிகாரிகள் இருப்பாங்களா அப்படிங்கிற கேள்விக்குறி இருக்கிறது. எல்லோரும் இது போல பாதுகாக்கணும், இந்த காடு காடாகவே இருக்கணும் அப்படிங்கிறத நம்முடைய ஆசை. ஆனால் அந்த காடு காடாக இருக்கணும்னா இங்கே தேயிலை தோட்டம் இருக்கணும், மக்கள் இருக்கணும். மக்கள் இருந்தாதான் தனியார் முதலாளிகள் வராமல் இருப்பான். மக்கள் இல்லாமல் இருந்தால் யார் வந்து இங்கே ரெசார்ட் கட்டுறான், யார் வந்து இந்த இடத்த வாங்குறான் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியாமல் போயிடும். ஏன்னா என்ன நடக்கலாம், மக்கள் நடமாட்டம் இருந்தால் குறைந்தபட்சம் யாராவது ஒருத்தர் வந்தால் கூட சொல்லுவாங்க இங்கே ஒருத்தர் வரப்போறான் அப்படின்னு. ஆனால் மக்கள் நடமாட்டமே இல்லை, யாருமே இல்லாமல் அழிக்கப்பட்டாங்க, வெறுமனையா ஒரு வனத்துறையின் கட்டுப்பாட்டில் முழுமையாக வருதுன்னா அந்த காட்டுக்குள்ளே என்ன நடக்கிறங்கிற செய்தி கூட வெளியே தெரியாமல் போயிடும். அது தவிர்க்கப்படணும் அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்தமான இந்த திருநெல்வேலி மாவட்ட மக்களுடைய கோரிக்கை.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.